உறுதிமொழி. இந்திய நாடு இந்திய அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெருமை நேசிக்கின்றேன். என் நாட்டின் பெருமைக்காகவும் பெருமைப்படுகிறேன். என்னுடைய எனக்கு வயதில்
வணக்கம். இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஏனைய ஆசிரியை பெருமக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் நம்முடைய எதிர்கால தூண்கள், இந்தியாவின் எதிர்கால தூண்கள் ஆகிய உங்களுக்கு இந்த இனிமையான காலை பொழுதிலே சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு குழந்தைகளே, நீங்கள் தான் எதிர்கால தூண்கள். கரெக்டா? நீங்க தான் இந்த இந்தியாவினுடைய எதிர்கால தூண்கள். நம்மளாம் எப்படி இருக்கணும்? நாம் எல்லாரும் யாரு? நாம் எல்லோரும் இந்தியர்கள். நாம் எல்லோரும் சகோதர சகோதரிகள் இல்லையா? நாம் எல்லோரும் சகோதர சகோதரிகள். நம்ம என்ன பண்ணணும்? குழந்தைகளாகி நாம என்ன பண்ணணும்? காலையில எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சிட்டு நல்லா பிரஷ் பண்ணிட்டு துணியை, புத்தாடை துணியை, அதாவது துணியை தூச்சி டெய்லி நல்லா உடுத்தணும். உடம்ப வந்து நல்லா பேணி காக்கணும். டெய்லி குளிக்கணும், சரியா? பெரியவர்களை காலையில எழுந்து பெரியவர்களை வணங்கிட்டு சாமி கும்பிட்டு இங்க வந்து என்ன பண்ணணும்? நீங்க எல்லாருமே எல்லா ஆசிரியையும் விஷ் பண்ணணும். காலை தொட்டு விஷ் பண்ணணும். ஏன் என்று சொன்னால் அவர்கள்தான் உங்களுடைய அறிவை பெருக்குகின்ற ஒரு இறைவன்கள் இல்லையா? அவர்கள்தான் உங்களுடைய மேலும் செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு ஆத்மாக்கள். யாரு? நம்முடைய ஆசிரியை பெருமக்கள். அவர்கள் தெய்வத்திற்கு ஒப்பாக நாம் எல்லோரும் கருத வேண்டும். இந்த ஆசிரியர் பெருமக்கள் எது சொன்னாலும் நீங்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். அது உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான படி, சரியா? அதே நேரத்துல முடிந்த அளவுக்கு நம்ம ஒரு உயிரையும் கொல்லாத பார்க்கணும். ஒரு உயிரையும் கொல்லாது பார்க்கணும். ஏன்னு சொன்னால் எல்லா உயிர்களும் நம் உயிர் போல் எண்ணி பேணி காக்க வேண்டும். அதே போல முடிந்த அளவுக்கு புலால் உண்ணுவதை நாம் எல்லாரும் தவிர்க்கிறது நல்லது. ஏனென்று சொன்னால் அதுவும் ஒரு உயிர் தான் இல்லையா? அதனால மேக்சிமம் நம்ம வந்து இந்த புலால் உண்ணுவதை, மாமிசம் உண்ணுவதை தவிர்க்க வேண்டும் இல்லையா? அதே மாதிரி இந்த மதுலாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த பெரியவர்கள், அதெல்லாம் உடம்புக்கு கேடு என்று நீங்க தான் சொல்லணும். ஏன் உங்களுக்கு தான் தெரியும். அதனால நீங்க யாருமே மது கொடுக்காதீங்க. மது குடித்தா நம்ம உடம்புக்கு நிறைய கேடுகளை விளைவிக்கிறது. லிவர் பாதிக்கப்படுகிறது, ஒவ்வொரு மண்டலமும் இரைப்பை பாதிக்கப்படுகிறது, உணவு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, மூச்சு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், கிட்னி பாதிக்கப்படுகிறது என்று சொல்லி நீங்க நம்முடைய தந்தையர்களை குறிப்பாக அவங்கள வந்து நீங்க அட்வைஸ் பண்ணி நீங்க சொன்னாக்கா கண்டிப்பா கேட்பாங்க. உங்க அப்பா அம்மா யாராவது குடிச்சாங்கன்னா நீங்க சொன்னா கேட்டாங்க அவங்க கேட்பாங்கல்ல. அதனால நீங்க வந்து இதெல்லாம் குடிக்க கூடாதுப்பா, உடம்புக்கு ரொம்ப கேடு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க திருத்தணும். ஏன்னா நீங்க தான் இந்த இந்தியாவினுடைய எதிர்கால தூண்கள். இந்த இந்திய நாட்டின் பாரத பிரதமர் யார்? பாரத பிரதமர் யாரு? நரேந்திர மோடிஜி.
Narendra Modi.
Narendra Modi. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார்? மு.க. ஸ்டாலின்.
அதிகம் வருது. பரவாயில்லையா, அவர் செய்யும் திட்டங்கள்லாம் டக்குன்னு சொல்றீங்க பாரு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆ.
இந்த இந்திய சுதந்திர போராட்டம் என்பது சாதாரணமாக நம்ம இந்தியா சுதந்திரம் அடையவில்லை. பல நம்முடைய தாத்தாக்கள் உயிரை நீத்து இந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுத் தந்துள்ளார்கள். காந்தியடிகள் யார்? நமது தேசத்தந்தை. நமது தேசத்தந்தை முன்னிலையில பல தேச மகான்கள் நமக்காக தன் உயிர் என்றும் பார்க்காமல் தினம் தினம் உழைத்து ஆங்கிலேயர்களிடமிருந்து நமது விடுதலையை, நமது நாட்டினுடைய விடுதலையை பெற்று தந்திருக்கிறார்கள். அதனால்தான் நம்ம எல்லாருமே சுதந்திரமா இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம சுதந்திரமா இருக்க முடியாது. சரியா? அதனால அவங்கள தினம் வணங்கணும். அவங்க போட்டோ வச்சு நம்ம டெய்லி கும்பிடணும். ஆக எனதருமை சொந்தங்களே, குழந்தைகளே, நீங்கள் எல்லோரும் நல்ல ஒழுக்கமுடன் வாழ்ந்து இந்த நாட்டை உருவாக்க வேண்டும். நல்ல ஒரு நாடாக வளர்க்க வேண்டும். இது எல்லோரும் நம் கையில் தான் இருக்கிறது. யார் கையில் இருக்கு? நம் கையில் இருக்கிறது. நிறைய புக்கு படிங்க. தேவையில்லாம மொபைலை பார்க்க கூடாது. தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணி மொபைலை பார்க்க கூடாது. அறிவு மட்டுமே, படிப்பு மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். படிக்காம போனா ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த உலகத்துல இனிமேல். அதனால படிப்பு மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையின் மூலதனம். ஆக எல்லோரும் எப்பொழுதும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் புக்கை திறந்து பல அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நம்முடைய சிலபஸை தினம் தினம் இன்னைக்கு நடத்தக்கூடிய அந்த சிலபஸை இன்னைக்கே படிச்சிடணும். அப்பதான் நம்மளுடைய அறிவு வந்து பெருகும். ஆக தினம் தினம் எந்த அளவுக்கு முடியுமோ, நாம் எப்பொழுதெல்லாம் கண்விழித்து இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் புத்தகத்தை படிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நேரம் விளையாட்டுக்காக ஒதுக்கி நம்முடைய உடம்பை பேணி காக்க வேண்டும். அதில் தவறல்ல, விளையாட்டும் நமக்கு தேவைதான். அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே எல்லா கடன்களையும் முடித்துவிட்டு டெய்லி ஒரு 10 நிமிஷம்ல இருந்து அரை மணி நேரம் யோகா பண்ணுங்க. யோகா வந்து ஒவ்வொரு உடம்புக்கும் இன்றியமையாத ஒன்று. ஆக எல்லாருமே காலையில இருந்து இந்த பிராணாயாம எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கு, யோகா எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஆசிரியை பெருமக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? டெய்லி புத்தம் புதிய, அதாவது பழைய துணியா இருந்தாலும் அன்னன்னைக்கு துவைச்சு புதிய ஃப்ரெஷ்ஷா வரணும் எல்லாருமே, சரிங்களா? இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அனைத்து உயிர்களுக்கும் நாம் நன்றி சொல்லும் நேரம் இது. ஏனென்று சொன்னால் ஆகஸ்ட் 15 என்ன நாள்? இன்னைக்கு என்ன நாள்? சுதந்திர தின நாள், சுதந்திர நாள், சுதந்திரமான நாள். எப்பொழுது நமக்கு சுதந்திரம் கிடைச்சது?
1947.
Very good, very good. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப அந்த ஆத்மாக்களுக்கு, நம்முடைய தாத்தாக்களுக்கு, பாட்டிகளுக்கும் நாம் நன்றி சொல்வோம். இறைவனுக்கும் நன்றி சொல்வோம். நமது தந்தையர்களுக்கும் நன்றி சொல்வோம். நம்முடைய அறிவை பெருக்குகின்ற தெய்வமாகிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி சொல்வோம் என்று கூறி நீங்கள் எல்லோரும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ்க்கையில் உயர ஆண்டவனை பிரார்த்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
இன்னைக்கு என்ன நாள்? சுதந்திர தினம் இல்லையா? வடாண்டாப்பட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இன்னைக்கு வந்து கொடியேற்றுறோம். நம்ம சுதந்திர தின நாளை வந்து நினைவு கூர்ந்து அவர்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்றதுக்கு நம்ம கொடியேற்றுறோம். அதனால இன்னையில இருந்து இங்க வந்திருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களும் எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு துறையில நீங்க லைஃப்ல வந்து முன்னுக்கு வரணும், சரிங்களா? நல்லா படிக்கணும். ஆல்ரெடி இந்த கிராமத்துல வந்து நாங்கள் வந்து நிறைய கிளாஸ்லாம் எடுத்திருக்கோம். கிளாஸ்லாம் எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் யாராவது ஸ்டூடெண்ட்டுங்க வந்திருப்பீங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எல்லாரும் நல்லா படிக்கணும், நல்ல ஒழுக்கத்துடன் இருக்கணும், ஆசிரியர்களை மதிக்கணும். எல்லாம் வந்து எல்லாருமே படிப்பு தான் நம்மளுக்கு ஒரு பெரிய தூணுகோலே, வேற எதுவுமே கிடையாது. பணம், காசு, சொத்து எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரே செல்வம் வந்து படிப்பு மட்டும்தான். படிப்பு மட்டும்தான் ஒரு மனுஷனை வந்து மேலே உயர்த்த முடியும். அதனால இங்க வந்திருக்கும் பெரியவர் அவர்களுக்கும், இந்த ஸ்கூலோட தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அவர்கள் கூட இருக்கும் மற்ற ஆசிரியர் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து பாராட்டுகிறேன்.
எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கோஷம் போடுவோமா இந்தியாவுக்காக? ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வந்தே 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 மாதரம், வந்தே மாதரம்.
மாதரம்.
Jai Hind, Jai Hind, Jai Hind, Jai Hind.
அப்படியே இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் இங்கே பாருங்க. ஆ ஓகே, கொடுங்க. ஒரு நிமிஷம் இப்படி திரும்புங்களேன். நீங்கள் இப்படி திரும்புங்க, இவங்க இப்படி கொடுக்குறேன். மேடம் இந்த இங்கே வந்துருங்களேன், பேனா இங்கே கொண்டாந்துருங்க. ம் அப்படி இப்படி திரும்பி கொடுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே நில்லுங்க மேடம், அப்படியே நில்லுங்க மேடம், நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. முன்னாடி வாங்க. இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க. ஐயோ போகலாம், நீங்கள் கொடுங்க.
ஓகே, குட், நல்லா படிங்க. சுதந்திர தினம் என்ன சாமி என்ன? அது அதை வாங்கி மேடம் எடுத்து சாமி, எடுத்துங்க.
எட்டாம் வகுப்பு. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புவி. நான் சுதந்திர முக்கியத்துவத்தை பற்றி பேச வந்துள்ளேன். சுதந்திரம் நமது நாட்டின் முக்கிய தினமாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த சுதந்திரம் நமக்கு எவ்வளவு எளிதாக கிடைத்துவிட்டா என்றால் நிச்சயம் கிடையாது. ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நமக்கு சுதந்திரம் பெற்று தந்தவர்களை நினைவு கூறுவோம். வணிக நோக்கத்துடன் வந்த ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்த தொடங்கினர். இதனால் நமது நாட்டின் சுதந்திரத்துக்காக போராட்டம் தொடங்கியது. பல்வேறு போராட்டங்கள், வீரர்கள் உயிர் தியாகத்திற்கும் இந்தியாவிற்கு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைத்தது. இந்த நாளை ஜாதி, மத, இன
ஆகஸ்ட் 15, 2025 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேதாஜி, பகத்சிங் போன்ற பல தலைவர்கள் சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்கள். தென்னகத்தில் வேலு நாச்சியார், பாரதியார், வஉசி வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற தலைவர்களும் மிக முக்கிய பங்காற்றி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் கொடியேற்றுவார்.
இங்க பாருங்க ஜி, இங்க பாருங்க ஒரே செகண்ட். இங்க பாருங்க.
முப்படைகளின் அணிவகுப்பையும் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெறும்.
ஓகே.
சுதந்திர போராட்ட தியாகிகளை போற்றி என்று அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
இல்ல இல்ல, தூக்கி உள்ள போடு.
ஆ ஓகே ஜி.
ஏய், வீந்துரு போற.
இந்தாங்க. இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாரு. அப்படி ஓகே ஜி, சூப்பர். ஓகே, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
கூட்டுப்பா கூட்டுப்பா ஜனனி.